கண்ணன் கீதையில் சொல்லும் போது புலன்கள் சுலபத்துல கட்டுப்படாத அர்ஜுனா, ஆனா அவைகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹா என்று ஒரு ஸ்லோகம். நம்முடைய புலன்கள் அனைத்தையும் பெருமானிடத்திலே வைத்துவிட வேண்டும். மத்பரஹ, கண்ணு பெருமானை காண, காது அவனை பற்றி பேச, அவனை பற்றி கேட்க, வாய் அவனை பற்றி பேச, மூக்கு அவனுடைய துளசியை முகர, நாக்கு அவனுடைய பிரசாதத்தையே சுவைக்க, கால்கள் அவனை நோக்கி நடக்க, கைகள் அவனிடத்தே கூப்ப, கைகளை கொண்டு அர்ச்சனை பண்ண, தலை அவன் முன்னே வணங்க, இப்படி ஓரொரு புலனும் அவனிடத்தில் ஈடுபடுத்தப்பட்டால் அப்ப நிச்சயமா அவை கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றன. யார் ஒருத்தனுக்கு புலன்கள் கட்டுப்பட்டு விட்டனவோ, வசேகி யஸ்ய இந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா, அவனுக்குத்தான் பிரக்ஞை, அவனுடைய அறிவு, அவனுடைய யோகம் நிலை பெற்று விட்டதென்று கூறுகிறேன். கண்ணனே சொல்றார், வசேகி யஸ்ய இந்திரியாணி, யாருடைய புலன்கள் அவன் வசத்தில் உள்ளனவோ, தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா, அவன்தான் ஞான யோகத்தில் சிறந்தவன். நாலு சம்ஞைகளை பத்தி கண்ணன் தெரிவிக்கிறார். நாம பெருமானை அடைவதற்கு இந்த முதல் படிக்கட்டுகளான நாலு முக்கியம். இதுக்கு மேல பக்தி மார்க்கத்துல எத்தனையோ படிக்கட்டுகள். அதுல முதல் படிக்கட்டு சொல்றார் யதமான சம்ஞா, அடுத்தது வசீகார சம்ஞா, அடுத்தது ஏகேந்திரிய சம்ஞா, அடுத்தது கடைசியாக இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து பெருமானிடத்துல ஈடுபடுத்துற மொழியோ. அப்ப யதமான சம்ஞா, யதமானம்ங்கிறது பிரயத்தனம் பண்ண தொடங்குகிறோம். நாம எல்லா புலன்களையும் அடக்குவதற்கு பிரயத்தனத்தை தொடங்குற மொழியோ, அது யதமான சம்ஞா. ரெண்டாவது வத்திரேக சம்ஞா. வத்திரேகம்னா புலன்களை திரும்ப திரும்ப வத்திரேகப்படுத்துறதுன்னா ஒரு இடத்துல அது ஈடுபடுறதுன்னு வச்சுக்கோ, அதுல இருந்து திருப்பி மற்றொரு இடத்தில் ஈடுபடுத்துவது. அப்ப முதலில் புலனை அடக்குவதற்கு முயற்சி யதமான சம்ஞா. ரெண்டாவது வத்திரேக சம்ஞா, புலன்களை உலக விஷயத்திலிருந்து திருப்பி ஆத்மாவிடத்தில் பரமாத்மாவிடத்தில் ஈடுபடுத்துதல். இது நாம முயற்சி பண்ணித்தான் பார்க்கணும். லோக விஷயம்ங்கிறது ஏதான ரொம்ப நன்னா இருக்காப்புல இருக்கு, அதுலதான் என் புத்தி போறதுன்னு வச்சுங்கோ, அந்த கண்ணை அங்க போக விட்டாம திருப்பி பெருமானிடத்தில் ஈடுபடுத்தணும். அப்போ ஒரு கேள்வி வரும், இதை விட அவர்கிட்ட அழகு அழகா இருந்தா தானே என் கண்ணு பார்க்கும், இதை விட அவருடைய ஒலி நன்னா இருந்தா தானே காது கேட்கும், இதை விட அவர் பிரசாதம் ருச்சியா இருந்தா தானே அந்த உணவின் பக்கம் என் நாக்கு போகும் நாள் இருக்கே.
லோகத்துல எதெல்லாம் நன்னா இருக்கோ அதை காட்டிலும் இன்னும் பரமசுந்தரமா பெருமானிடத்தில் இருக்கிறபடியால் மாற்றுவது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. அதனால ரெண்டாவது சம்ஞை வெத்திரேக சம்ஞை, மூணாவது சம்ஞை ஏகேந்திரிய சம்ஞை. அது மனத்தை வசப்படுத்துதல். ஏன்னா கண்ணை பொத்தி நுடலாம், காதை மூடி நுடலாம், வாயை மூடி நுடலாம், மூக்க மூடி நுடலாம். நான் இதை பார்க்க மாட்டேன், இது தப்பான விஷயம், ஆனா பார்க்க மாட்டேன்னு கண்ணை பொத்திக்கலாம், பார்க்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு காதை பொத்திக்கலாம், பேச மாட்டேன்னு வாயை பொத்திக்கலாம். ஆனா இது இத்தனை ஓட்டைகளையும் பொத்தின பிற்பாடும் நம்ம மனசு மட்டும் ஓடிண்டே இருக்குமே, அது கண்ட விஷயத்தை நினைக்கிறது எப்படி தடுக்கிறது? மனத்தையும் தடுத்து பெருமானிடத்தில் ஈடுபடுத்துவது மூன்றாவது சம்ஞை. அது ஏகேந்திரிய சம்ஞை. கடைசி சம்ஞை வசீகார சம்ஞை. அப்படின்னால் பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான், நம் மனசுல இருக்கிற அனைத்து ஆசைகளையும் ஒழித்து, புலன்களுடைய ஆசையை ஒழிச்சுட்டோம்னாலே மெதுவே மனசனுடைய ஆசை கட்டுப்பாட்டுக்கு வரும். இப்ப இதுக்குள்ள ஒரு ஈக்குவேஷன் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் இல்லையோ, அதை அதை அனுபவிக்கிறதுக்கு தான் கண்ணு காது முதலானவை ஆசைப்படுகிறது. நமக்கு நல்ல உணவா வேணும், நாக்கு ஆசைப்படுறது, நல்ல கச்சேரி கேட்கணும் காது ஆசைப்படுறது, நல்ல நாட்டியம் பார்க்கணும் கண்ணு ஆசைப்படுறது. அப்ப நாட்டிய கச்சேரியோ பாட்டு கச்சேரியோ உணவோ இதெல்லாம் விஷயங்கள், பொருட்கள். அதுதான் நம்மால் அனுபவிக்கப்படுபவை. அதை அனுபவிக்கிறதுக்கு புலன்கள் ஆசைப்படுறது. புலன்கள் ஆசைப்படும்னா படுமா சுவாமி? கண்ணுக்கு அறிவா உண்டு, காதுக்கு அறிவா உண்டு, நாக்குக்கு அறிவா உண்டு. இதெல்லாம் புலன்கள் பேர்ல தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. இவர்களுக்கெல்லாம் தலைவன் ஒரு மனசு இருக்கார் பாருங்க, அவர் படுத்துற பாடுதான் இது. அப்ப மனசு கட்டுப்படாதபடியாலதான் புலன்கள் தறிகட்டு ஓடுறது. மனசை கட்டுப்பிடிச்சிட்டா புலன்களை கட்டுப்படுத்திடலாம். அடுத்த கேள்வி வரும், மனசுக்கு மட்டும் அறிவு உண்டான்னு? கிடையாது. ஆத்மாவனுடைய அறிவுங்கிறது வேறு, மனதுங்கிறது வேறு. மனதென்பது சிந்திப்பதற்கு நாம் பெற்றிருக்கும் ஒரு கருவி. எப்படி பார்க்கறதுக்கு கண்ணு ஒரு கருவியோ, கேட்கறதுக்கு காது ஒரு கருவியோ, தூக்கறதுக்கு கை ஒரு கருவியோ, நடக்கிறதுக்கு கால் ஒரு கருவியோ, அதே போல சிந்திப்பதற்கு மனம் ஒரு கருவி. அதுக்கு அறிவே கிடையாது. நம்ம பல பேர் தப்பா புரிஞ்சு விடுவோம், மூளைக்கு அறிவு இருக்கு, இல்ல இல்ல மனசுக்கு அறிவு இருக்கு, அதெல்லாம் இல்லை. மனசுக்கு அறிவு கிடையாது. அது ஒரு அச்சித்து பொருள் தான், பிரகிருதியிலிருந்து உருவான திரவியம் தான் அதுவும். அதே போல புத்தி, நம்முடைய அறிவு இருக்கோ இல்லையோ, அறிவுக்கு அறிவு கிடையாது. ஆத்மாவுக்கு அறிவு உண்டே தவிர அறிவுக்கே அறிவு இருக்குமான்னு சொன்னால் ஒரு குணத்தை மற்றொரு குணம் ஆசிரியத்திருக்காதோ இல்லையோ. ஒரு பண்பு பண்ப உடையவரை ஆசிரியத்திருக்கும், பண்ப உடையவரை சார்ந்திருக்கும். இப்ப வச்சுங்கோ, இவர் தர்மத்தை பண்றவர், அப்ப அவர் ஒரு ஆள்.
அவரை தர்மம் சார்ந்திருக்கும். தர்மம்ங்கிறது ஒரு பண்பு, தர்மம்ங்கிற பண்பு, கோபம்ங்கிற பண்பு, கருணைங்கிற பண்பு. அந்த கருணை கருணை உள்ளம் கொண்டவரை சார்ந்திருக்கும். கிருபை கிருபை உடையவரை சார்ந்திருக்கும். தயை தயை உடையவரை சார்ந்திருக்கும். ஒருத்தர் கேட்டார், இந்த கருணை இருக்கு, கிருபை இருக்கு, அருள் இருக்கு, கோபம் இருக்கு, தர்மம் இருக்கே, இன்னொரு கருணை இந்த கருணையை சார்ந்திருக்குமா? இல்ல தயை இந்த கருணையை சார்ந்திருக்குமா? இல்ல பொறுமை இந்த கருணையை சார்ந்திருக்குமான்னா ஒரு தர்மம் இன்னொரு தர்மத்தை சார்ந்திருக்காதோ இல்லையோ. ஏன்னா இதுவும் பண்பு அதுவும் பண்பு. ஒரு பண்பு பண்ப உடைய ஆளிடத்துலதான் அது சார்ந்திருக்கும். அதே போல இங்கேயும் பார்த்தோம்னால் இப்ப நாம்ங்கிறது ஆத்மா, ஆத்மா ஒரு திரவியம். இந்த ஆத்மாவை பல பண்புகள் சார்ந்து இருக்கின்றன, பல பல திரவியங்களும் சார்ந்து இருக்கின்றன. ஆத்மாவுக்கு இருக்கிற ஒரு பண்பு அறிவு, ஆத்மாவுக்கு இருக்கிற இன்னொரு பண்பு மகிழ்ச்சி, ஆனந்தம். இதெல்லாம் ஆத்மாவனுடைய பண்பே தவிர உடலினுடைய பண்பு கிடையாது. அறிவோ மகிழ்ச்சியோடு இருத்ததோ இதெல்லாம் உடலினுடைய பண்பே அல்ல, புலன்களுடைய பண்பும் அல்ல. அப்ப நம்ம என்ன ஒழுங்கா புரிஞ்சுக்கணும்? ஆத்மாவின் பண்பு தான் அறிவு, ஆத்மாவின் பண்பு தான் மகிழ்ச்சி. உடலுக்கோ புலன்களுக்கோ அறிவும் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. ஆகையால் என் கண்ணு அதை பார்க்க விரும்புறதுங்கிற ஸ்டேட்மெண்டே தப்பு. ஏனால் நான் கண் மூலம் பார்க்க விரும்புகிறேன்னு சொன்னா சரியான ஸ்டேட்மெண்ட். கொஞ்சம் நல்லா மனசுல வாங்கிக்கோங்க, நான் ஒன்னும் குழப்பலே, கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் புரிஞ்சு விட்டேன்னா ரொம்ப திருப்தியா இருக்கும். என் கண்ணு அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறது சுவாமி, நான் என்ன பண்ணுவேன், அது அங்க ஓடுறது இப்படின்னு பல பேர் பேசி பார்த்திருக்கீங்களா? மனசை என்ன சொன்னாலும் அது இப்படி மேய போயிடுறது அப்படிங்கிற இல்லையோ. மனசுக்கெல்லாம் தனியே செயல்படுவதற்கு உறுதியே கிடையாது. அதுக்கா அந்த சக்தியை பெருமாள் கொடுக்கவும் இல்லை, அதுக்கு அது கிடையவும் கிடையாது. அப்ப அந்த மனசை ஆறு தூண்டி விடுறா? ஆத்மாதான் தூண்டுகிறார். ஆத்மாவுக்கு அடிமைப்பட்டதுதான் மனசு. அந்த மனசு ஒரு தலைவன், அது ஒரு குட்டி ராஜாங்கம் நடத்திரும் போல் இருக்கு. அது ஒரு தலைவன், அதுங்கீழ பத்து தொண்டர்களை வச்சுருக்கு. ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து. ஆகையால் புலன்கள் தாங்களே மேய்கின்றன. இது சொல்றது தவறான வாதம். மனசு தானே நினைக்க ஆரம்பிச்சுடுத்து அது சொல்றதுன்னு தப்பு. ஏன்னா அதெல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி. மனசு சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், கம்ப்யூட்டர்ல சொல்ற மாதிரி சிபியூங்கிறாளே, சிபியூ எல்லா வேலையும் பார்க்கும். நம்ம என்னெல்லாம் டேட்டா கொடுத்தா கூட அதெல்லாத்தையும் அது ப்ராசஸ் பண்ணி கிடுகிடுன்னு கொடுத்துரும். சுவாமி அநேகமா சிபியூக்கு தனக்கே அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரானு சொல்லுவாளா? சிபியூக்கு அறிவு கிடையாது, ஹார்ட் டிஸ்க்கு அறிவு கிடையாது. ஆனா நம்ம அறிவால ஞாபகம் வச்சுக்க முடியாத அத்தனை ஹார்ட் டிஸ்க்ல இருக்கு. ஹார்ட் டிஸ்க்ங்கிறது வெறும் ஒரு அச்சித்து, அது ஒரு திரவியம், அது ஒரு பொருள், அவ்வளவே. அந்த பொருளுக்கு அறிவு வராது. அப்ப கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் தான் அறிவு இருக்கிறவர். அவர் எப்படி ஆட்டி வைக்க போறாரோ கம்ப்யூட்டர் அப்படிதான் ஆட போகுது. ஆனா மேலெழுந்த வாரியா பார்த்தா சிபியூக்கே அறிவு இருக்காப்புல நமக்கு மயக்கம் அப்படிங்கிற மாதிரி பிரமிச்சு போயிடுறோம் இல்லையோ? அப்படி அல்ல. அதனால ஒரு நாளும் மனசுக்கும் அறிவு கிடையாது, புலன்களுக்கும் அறிவு கிடையாது, ஆத்மாவுக்கு தான் அறிவு. ஆகையால் இப்ப எதுக்காக இத்தனை நாள் இதையும் சொன்னேன்? அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஆத்மா தான்.
இது என்னமோ அதுகளே கட்டுப்படும் நினைச்சு கூடாது. ஆத்மா நினைச்சாதான் மனசை கட்டுப்படுத்தணும். மனசு கட்டுப்பட்டா புலன்கள் அத்தனையும் கட்டுப்படும். சூறாவளி காத்துல ஒருத்தர் அகப்பட்டுட்டார்னு வச்சுங்க, அவர் இப்படி தூக்கி போடும் அப்படி தூக்கி போடும், டொர்னாடோங்கிறா ஹரிகேன்கிறா, அதை போல ஒண்ணுத்துக்குள்ள நம்ம அகப்பட்டுட்டோம்னால் இப்படி அப்படின்னு தூக்கி போடுறது. யார் தூக்கி தூக்கி போட்டு அல்லாடின்னு இருக்காரோ அவர் நான் இந்த சூறாவளியில இருந்து தப்பிச்சுடணும்னு நினைச்சா அவரால் தப்பிக்கவே முடியாது இல்லையோ. வேற யாரான ஒருத்தவரை காப்பாத்தினாத்தான் சூறாவளியில இருந்து காப்பாற்ற முடியும். ஏன்னா அவர் தான் அதுக்குள்ளேயே சிக்கின்னு இருக்காரு. அதற்குள்ள சிக்கின்றவர் சுழலுக்குள்ள சிக்கினுட்டார், பொதமணல்ல சிக்கினுட்டார், சமுத்திரத்துல அடிச்சுன்னு போறார். இப்படி இருக்கிறவ அவர்களை தாங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. மேல ஒருத்தன் இதுல சிக்கிக்காத இருக்கிறவன் கை கொடுக்கணும், அவர் கயத்தை போடணும், அப்பதான் நம்ம வெளியில வர முடியும். அப்ப புலன்கள் என்னும் பெரும் சுழலுக்குள்ளே சிக்கி கொண்டிருக்கிறேன். மனதும் அடங்க மறுக்கிறது, புலன்களும் அடங்க மறுக்கின்றன. ஆத்மாவுக்கு தான் அறிவு இருக்கு. அவர் எத்தனையோ சொல்லி சொல்லி பாக்குறார், மனசே அடங்குன்னுட்டு கேட்க மாட்டேங்குது. அதை வச்சுன்னு புலன்கள் அடக்கலாமா? கேட்க மாட்டேங்கிறது. உலகத்தில் எதை விட யாருக்கு பலம் அதிகம்னு ஒரு வாக்கியம் இருக்கு. அது என்ன சொல்றதுன்னா, இந்திரியேபிய பராஹ்யர்த்தாக, நம்முடைய புலன்கள் இருக்கு பாருங்க, இந்த புலனை விட புல விஷயம், இந்த கடிகாரத்தை பாக்குறேன், கச்சேரியை பாக்குறேன், ஏதோ காதால கச்சேரி கேட்கிறேன், நாட்டிய கச்சேரியை பாக்குறேன், இதெல்லாம் நம்மால் அனுபவிக்கப்படும் விஷயங்கள். இந்த விஷயத்துக்கு வலிமை அதிகமா, புலன்களுக்கு வலிமை அதிகமா? இது ஒரு பெரிய போட்டி. என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயத்தை பாக்குறோமோ இல்லையோ, இந்திரியேபிய பரா, விஷயங்களை காட்டிலும் புலன்களுக்கு ஏற்றமா, புலன்களை காட்டிலும் விஷயமானா, இப்ப புலன்களுக்குத்தான் ஏற்றம் இருக்குன்னு வச்சுங்கோ. அப்ப இந்த விஷயத்தை நான் பார்க்க மாட்டேன்னு புலனால முடிவெடுக்க முடியணும் இல்லையோ? இல்ல, அது வேண்டான்னா கூட அதன் பக்கமா புத்தி புத்தி போறதுங்கிறத கண்ணு அப்படி பாக்குறதே, உன்னை பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறோம், ஆனா கண்ணு பாத்துறது இல்லையோ. அப்ப கண்டிப்பா உலக விஷயங்களுக்கு வலிமை அதிகம். நம்ம புலன்களை விட அவை வலிமை பெற்றவையா இருக்கின்றன. ஆனா விஷயங்களை காட்டிலும் பரம் மனஹ, அதை காட்டிலும் மனசு இன்னும் வலிமையானது. இந்த கண்ணு இந்த விஷயத்தை பார்க்க போகக்கூடாது அப்படின்னு மனசால முடிவெடுக்க முடியும். அந்த அளவுக்கு மனசுக்கு ஏற்றம் இருக்கு. அப்ப புலன்களை காட்டிலும் வலிமை மிக்கது மனது. மனதை விட வலிமை மிக்கிறது இருக்கு. இப்ப மனசே நான் கேட்க மாட்டேன்னு மெதுவா கண்ணு போனதுக்கு பின்னாடியே போக ஆரம்பிச்சுடுத்துன்னு வச்சுங்கோ. அப்ப நம்ம புத்தி இருக்கு பாருங்க, நம்ம புத்திங்கிறது தான் அறிவு. இப்ப மனசு இருக்கே, அதுக்கே வெவ்வேறு வேலைகள் உண்டு. சிந்திக்கும், அப்ப சிந்திக்கிற மனசுன்னு சொல்லுவோம். அதுவே முடிவெடுக்கும், உறுதியோட நிற்கும், சங்கல்பம்னு சொல்றோம். இந்த காரியத்தை நான் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலையா, இனிமே பத்து நாளைக்கு நான் பட்டினி இருக்க போறேன், இல்ல பதினோரு நாளைக்கு நித்தியம் தீர்த்தமாடி ஒருவேளை உபவாசம் இருக்க போறேன், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிற சங்கல்பம் இல்லையோ, இதுவும் மனசுதான்.
சிந்திக்கிறது மனசுதான் செய்யும், சங்கல்பத்தையும் மனசுதான் செய்யும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை நன்னா ஆராயறது இல்லையோ, ஆராய்ச்சி பண்றதுதான் புத்தி. அப்ப அறிவுங்கிற புத்தி ஆராய்ச்சி பண்ணும், மனம் அதை பத்தி சிந்திக்கும், உறுதியான முடிவு எடுக்கும், எடுத்த முடிவில் நிற்கும். இதெல்லாம் ரொம்ப கூட கூட சேர்ந்து வேலை பார்க்கணும். ஆத்மாவனுடைய அறிவு, ஆத்மா அந்த அறிவை உடையவர், அந்த அறிவால மனத்தை நன்னா கண்ட்ரோல் பண்ணணும். மனசே நீ கண்ட வழிக்கு போக கூடாது, நாம எதுக்காக பிறந்திருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு ஆத்மா மனசுக்கு சொல்லணும். நாம வேற, நம்ம மனசு வேற. நான் கத்தியால் பழம் நறுக்கினேன் அப்படின்னு சொல்றா போல் நான் மனத்தால் நினைக்கிறேன். கருவிதான், ஒரு கத்தி கருவிதானே. அப்போ நான் கத்தின்னு யாரான சொல்றோமா? நான் கத்தியால் பழம் நறுக்கினேன்னா கத்தி வேற நான் வேற, சந்தேகமே இல்லையே. அப்ப நான் மனத்தால் நினைத்தேன்னு சொன்னால் நான்கிற ஆத்மா வேற, மனம்ங்கிற கருவி வேற. அப்ப அந்த கருவியை நான் தானே கண்ட்ரோல் பண்ணணும். கத்தி எடுத்து நானே கீறிண்டேன்னா, சாமி நானே கத்தி அதனால கீறிண்டேன்னா, கத்தியை நான் கண்ட்ரோல் பண்ணல, தப்பா உபயோகப்படுத்திட்டேன்னு அர்த்தம். அப்ப இந்த மனசை நானே தான் சொல்லி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அந்த மனசு நன்னா வசப்பட்டுடுத்துனால் அப்ப தன்னடையே புலன்கள் வசத்துக்கு வரும். அதைத்தான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். அவிஜித்ய ய ஆத்மானம் அமாத்யான் விஜிகீஷதே அமித்ரான் வாஜிதாமாத்யா சோவச பரிஹீயதே. யார் ஒருத்தன் தன்னுடைய மனத்தையே கட்டுப்படுத்தல, ஆனா மந்திரிகளை கட்டுப்படுத்தி விரோதிகளை ஜெயிச்சிட போறேன் அப்படின்னு சொன்னா அது நடக்காதுங்கிறார். முதல்ல ஒருத்தன் மனசை கட்டுப்படுத்தணும், அப்பதான் யாரையுமே ஜெயிப்பதற்கு முடியும். மனத்தை கட்டுப்படுத்தாம விட்டுட்டா அவர் முதல் விரோதி ஆயிடுவார். மனையேவகி மனுஷியானாம் காரணம் பந்த மோட்சையோ. நாம தலைப்படுறதுக்கு மனசு காரணம், விடுதலைக்கு மனசு காரணம். ஆத்மைவ ஹியாத்மனோ பந்து ஆத்மைவ ரிபுராத்மனஹா. பற்றற்ற மனசா இருந்துருத்து நண்பன், எல்லாத்துலயும் ஆசை இருக்கிற மனசா இருந்தது பகைவன். அப்ப நம்ம மனசே பகைவன் ஆயிடும். இந்த உள்ள இருக்கிற பகைவனே ஜெயிக்காம நம்ம இங்க வெளியில இருக்கிற பகைவர்களை ஜெயிச்சிட போறோம். அப்ப மனதை கட்டுப்படுத்தாமல் ஆரோ மந்திரிகளை ஜெயிச்சு விரோதியை ஜெயிச்சிட போறேங்கிறவன் முட்டாள். அமித்ரானு வாஜிதாமாத்யா சஹ அவசஹ பரிஹீயத்தே. அவன் யாராலும் கொண்டாடப்பட மாட்டான், இகழ்ந்து தள்ளப்பட்டு விடுகிறான். இன்னொன்னு சொல்றார், ஆத்மானமேவ பிரதமம் துவேஷ ரூபேண ஏ ஜெயேத். என் மனசுதான் எனக்கு முதல் விரோதி அப்படின்னு, என்ன பற்றுள்ள மனசு எனக்கு முதல் விரோதி அப்படின்னு வச்சு நான் அவரை ஜெயிச்சுட்டால் மத்தத தன்னிடையே ஜெயிச்சுள்ளான். ததா அமாத்தியானமித்ராஞ்ச ந மோகம் விஜிகீஷதே. ஒரு நாளும் தோல்வியே அவனுக்கு கிடையாது. அப்ப மனத்தை ஜெயிச்சுடணும், நாம தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஆத்மா வேறு, மனம் வேறு. மனத்துக்கு அறிவு கிடையாது, புலன்களுக்கு அறிவு கிடையாது, ஆத்மாவுக்கு தான் அறிவு உண்டு. அப்ப அறிவு இருக்கிற ஆத்மா தான் நன்னா எடுத்து சொல்லி மனச கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். மனசு அது வந்துடுத்துனால் தன்னிடையே புலன்கள் கட்டுப்படும். இதுக்கு ஒரே வழி என்ன? மேல இருக்கிறவர் வெளியில இருக்கிறவர் தான் கயத்தை போடணும்னு சொன்னேனோ இல்லையோ, அவர் தான் பரமாத்மா பகவான். நம்ம மனத்தையும் புலன்களையும் பெருமானிடத்துல ஈடுபடுத்திட்டோம்னால் தன்னிடையே அவை கட்டுப்பாட்டுக்குள் வரும். இது இன்று பார்த்தோம். நாம் நாளை சந்திக்கும் போது யாருக்கு லக்ஷ்மி சேவை புரிகிறாள், யாரை விட்டு மகாலட்சுமிங்கிற செல்வம் விலகாமல் இருக்கும்? நாலு பேர்கிட்ட எப்போதும் லக்ஷ்மி இருப்பாளாம். கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு ஆசையா இருக்கும் இல்லையோ? காத்திருந்து கேட்போம்.